இலங்கையை பாராட்டி தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறது பாகிஸ்தானினுடைய செனட் சபை. என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இஸ்லாமாபாத்ல அண்மையில நடந்த தற்கொலை தாக்குதலை தொடர்ந்து பாகிஸ்தான்ல விளையாட்டு நடவடிக்கைகளை தொடர இலங்கை கிரிக்கெட் அணி எடுத்த தீர்மானத்துக்காக இலங்கை அரசாங்கத்துக்கும் அதே நேரத்துல ஸ்ரீலங்கா கிரிக்கெட் வாரியத்துக்கும் நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தை பாகிஸ்தானினுடைய செனட் சபை வியாழக்கிழமை நிறைவேற்றியிருக்கிறது.
I would like to thank the President of Sri Lanka, the government of Sri Lanka.
என்ன விஷயம் அப்படின்னா, கண்டிப்பா எல்லாருக்குமே தெரியும். இந்த தாக்குதலுக்கு பிறகு பாகிஸ்தானுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருந்த இலங்கை அணியிலிருந்து சில பேர் கோரிக்கைகள் முன் வச்சிருந்தாங்க. நாங்க நாட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி பாதுகாப்புகள் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது, அதனால நீங்க பயப்படாம விளையாடலாம் அப்படின்னு சொல்லப்பட்டது. அது மட்டும் இல்லாம நாட்டினுடைய ஜனாதிபதியுமே கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்று ஆறாம் ஆண்டு உலகக்கிண்ண போட்டிகளையுமே ஞாபகப்படுத்தியிருந்தாரு. அந்த நேரத்துல நம்மளோட நாட்டுக்கு வந்து விளையாண்டது பாகிஸ்தான் தான், அதை நம்ம கண்டிப்பா மறக்க கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே ஜனாதிபதி சொல்லியிருந்தாரு. அது எல்லாமே கொஞ்சம் சுவாரஸ்யமாக அதிகமாகவும் பகிரப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கிறது. இந்த இரண்டு நாட்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய வலுவான நம்பிக்கை மற்றும் விளையாட்டு உணர்வை வெளிப்படுத்தக்கூடியதாக இந்த ஒரு விஷயம் இருக்கிறது அப்படின்னு சொல்லியும், அது மட்டும் இல்லாம பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய நிறைய வீரர்கள் இலங்கைக்கு நன்றி இப்ப சொல்லிட்டு இருக்காங்க.